உதவி பண்ணிட்டீங்க, நான் எல்லாரும் சேர்ந்து நம்ம வீடு கட்டிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா கண்டியூருங்கிற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் பிள்ளையோட அரசு ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தையோட பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சு இப்போ பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து இடிஞ்சிருச்சு. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் நம்ம நிறைய வீடு வந்து நம்ம கட்டி கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ கட்டு கட்டுறதுக்கு ஒரு சிறு உதவி பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
வந்துட்டாங்க. மூணு பசங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். வீடு கூட இடிஞ்சிருக்கு, இருக்க கூட இடம் இல்லை. ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். என் பசங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வீடு வந்து இருக்க வீடு வந்து கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலும் தேவை நண்பர்களே. மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து தயவு செய்து ஒரு சிறு உதவி பண்ணி நம்ம இந்த வீட்டை வந்து கட்டிடலாம் நண்பர்களே.
நன்றி, வணக்கம். இந்த மூணு புள்ளியோட ஹஸ்பண்டு செத்துட்டாங்க. இந்த மூணு புள்ளியோட வச்சுக்கிட்டு இந்த அந்த வீட்டில் குடிசையில் இருக்குது. ரொம்ப மழை பெஞ்சு அந்த தண்ணி ஊற்றுது. இந்த மூணு புள்ளியோட வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. நீங்கள் பார்த்து எல்லாருக்கும் அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணிட்டீங்க, நான் எல்லாரும் சேர்ந்து நம்ம வீடு கட்டிடுவோம். நீங்கள் பார்த்து அந்த புள்ளியோளுக்கு ரெண்டு பேர் வந்து நான் மூணு பேருக்கு நல்லதாக செய்யுங்கம்மா.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
தயவு செய்து இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறு உதவி பண்ணி இந்த வீட்டை நம்ம வந்து கட்டணும் நண்பர்களே. ஏன்னா மழை அடுத்தடுத்து மழை வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வீடை வந்து பாருங்க நண்பர்களே, கிட்ட வீடு பார்த்தீங்கன்னா இப்போ பேஞ்ச மழையில வந்து செவுருலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடிஞ்சு வீடு ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. எவ்வளோ சீக்கிரம் உங்களால் உதவி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உதவி பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மழையில் வந்து பழுதடைஞ்சி, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க நண்பர்களே. மூணு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அந்த அம்மா வந்து ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு அதில் வர வருமானத்தை வச்சு தான் நண்பர்களே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வந்து பழுதடைஞ்சி மழையில் வந்து செவுருலாம் விழுந்துருக்கு நண்பர்களே. நேரில் பார்த்தோன்னே எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. தயவு செஞ்சு இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறு உதவி பண்ணுங்கள் நண்பர்களே.